Gaspar, Melchior, Balthasar.
Gaspar, Melchior, Balthasar. இந்த மூணு பேர் எந்தெந்த ஊர்ல இருந்து வந்தாங்கன்னு தெரியுமா? சொல்லுங்கம்மா. புரியல. வெரி குட், வாழ்த்துக்கள். அதாவது மெல்கியோர் என்பவர் யூரோப், ஐரோப்பிய நாட்டிலிருந்து வந்தார், சரிங்களா? இரண்டாவதான ஞானியாகிய கஸ்பார் அரேபியா பகுதியிலிருந்து வந்தார். மூன்றாவதாக ஆப்பிரிக்காவிலிருந்து பல்தசார் என்று சொல்லக்கூடிய ஞானி வந்தார். இவர்கள் மூன்று பேரும் ஞானிகளாகவும் கருதப்பட்டார்கள், அரசர்களாகவும் கருதப்பட்டார்கள். இவர்கள் ஞானின்னு சொல்றாங்க, அரசர்கள்னு சொல்றாங்க. எத்தனை அரசர்கள், எத்தனை ஞானிகள்? மூன்று. அவர்கள் கொண்டு வந்த அந்த மூன்று பரிசு பொருட்கள், பொன், வெள்ளி, தூபம், இது மூன்றையும் பார்த்து என்ன சொல்றாங்க? இவர்கள் மூன்று நபர்களாய் இருக்கலாம் என்று சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு பகிர்வு நமக்குள்ளாய் இருக்கிறது. பிரியமான பிள்ளைகளே, இந்த மூன்று அரசர்களும் இந்த மூன்று ஞானிகளும் வந்தாங்க, பரிசு கொடுத்தாங்க. நீங்க கவனிச்சு பாருங்களேன், நம்ம தம்பிகள் ஒரு சிலர்லாம் வந்தாங்க, கொடுத்தாங்க, வெளியே போயிட்டான். ஒருத்தன் பாருங்க, அங்க பரிசு கொடுத்து நேரா இங்க வந்து உட்காந்துட்டான். இன்னொருத்தன் பாருங்க, பரிசு கொடுத்துட்டு அப்பதான் அவனுக்கு ரொம்ப அவசரமா ஏதோ பிரச்சனை போல வீட்டுக்கே போயிட்டு வந்துட்டான். பிரியமான பிள்ளைகளே, இது உண்மையாகவே நடந்த ஒரு உண்மை, இது உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம். என்னது? இந்த மூன்று ஞானிகளும் வந்தாங்க, பரிசு கொடுத்தாங்க, திரும்பி போயிட்டாங்க. இந்த மூன்று ஞானிகளும் வந்தாங்க, பரிசு கொடுத்தாங்க, திரும்பி போயிட்டாங்க. இவர்களுடைய இவர்களுடைய அறிவித்தல், இவர்களுடைய உள்ளார்ந்த அனுபவம், இவர்களுக்குள்ளாய் கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதமான செயல்பாடு என்ன? நீங்க போங்க, உங்களை ஒரு விண்மீன் வழிகாட்டும். நீங்க அந்த விண்மீன் வழிகாட்டுறதை பார்த்துட்டு எந்த இடத்துல குழந்தையை நீங்க பார்ப்பீங்களோ, தாய் வைத்திருக்கிறத பார்ப்பீங்களோ, அந்த குழந்தைகிட்ட நீங்க பரிசை கொடுத்துட்டு பத்திரமா திரும்பி வாங்க. ஒருவர் வாசியங்கள் பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது இறைவார்த்தை.
அரசன் சொன்னதைக் கேட்டு அவர்கள் புறப்பட்டுப் போனார்கள்.
ம் ம்
இதோ, முன்பு இருந்த விண்மீன் தோன்றி
திரும்ப வாசிங்க. இதோ
முன்பு இருந்த விண்மீன் தோன்றி முன்பு இருந்த
இதோ இதோ முன்பு இருந்த விண்மீன் தோன்றியது. அர்த்தம் என்ன? அப்ப அர்த்தம் என்ன? ஏற்கனவே ஒரு முறை தோன்றி அது அது மறைந்து போனது. அது மறைந்து போனது. ஏற்கனவே ஒரு முறை அந்த விண்மீன் தோன்றியது, அது மறைந்து போனது. மீண்டுமாய் அதே விண்மீன் தோன்றியது. முன்பு எழுந்த அதே விண்மீன் எழ என்ன ஆச்சு?
குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது.
ம் திரும்ப இன்னொருத்தர் சத்தமா வாசிங்க பார்க்கலாம்.
அரசன் சொன்னதை கேட்டு
சண்டை போடாம, நமக்குள்ள எதுக்கு சண்டை? ஒரே ஊரு ஒரே பங்கு வேணாம். ஆமா, நிதானமா வாசிங்க பார்ப்போம்.
அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்.
அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள்.
இதோ, முன்பு எழுந்த
இதோ முன்பு எழுந்த
விண்மீன் தோன்றி
அதே விண்மீன் மீண்டுமாய் தோன்றி
குழந்தை இருந்த இடத்திற்கு
குழந்தை இருந்த இடத்திற்கு
மேல் வந்து நிற்கும் வரை
மேலாக வந்து நிற்கும் வரை
அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது.
அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டே இருந்தது. பிரியமான பிள்ளைகளே, நம்ம எல்லாருக்கும் இந்த ஒரு பகுதி மட்டும்தான் தெரியும் இல்லையா? இந்த ஒரு பகுதி மட்டும்தான் நமக்கு தெரியும். போறாங்க, விண்மீன் மறைஞ்சு போச்சு, மீண்டுமாய் மின் விண்மீன் எழுகிறது. அந்த ஸ்டாரை பார்த்து என்ன பண்றாங்க? அப்படியே வந்து குழந்தையே பார்த்துட்டாங்க. முதல் முறையாய் விண்மீன் தோன்றிய பொழுது நடந்த சம்பவம் நம்மில் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். முதல் முறையாய் விண்மீன் தோன்றிய பொழுது நடந்த சம்பவம் நமக்கு தெரியாம இருக்கலாம், நமக்கு புரியாம இருக்கலாம், இதுவரை நாம கேட்காம கூட இருந்திருக்கலாம். பிரியமான பிள்ளைகளை, எத்தனை ஞானிகள், எத்தனை ராஜாக்கள், எத்தனை ஞானிகள், எத்தனை ராஜாக்கள்? முதல் முதலாய் விண்மீன் தோன்றிய பொழுது ஆண்டவரை தேடி வந்த ராஜாக்கள் நான்கு. ஆண்டவரை தேடி வந்த ராஜாக்கள் நான்கு. மூன்று அரசருடைய பேர் நமக்கு தெரியும்: மில்கியோன், கஸ்பார், பல்தசார். நான்காவதாய் ஒரு அரசன் உண்டு, அவருடைய பெயர் அர்த்தபான். இந்த அர்த்தபான் பிரியமான பிள்ளைகளே, பெர்ஷியா என்கிற நாட்டு பகுதியிலிருந்து வந்தார். அர்த்தபான் வாங்க, இப்ப வருவார் பாருங்க அர்த்தபான். அவருடைய செயல்களை கவனித்து பாருங்கள், அவருடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்து பாருங்கள். இதுதான் அர்த்தபானின் செயலாய் இருந்தது. இது அர்த்தபானின் செயல்.
நிதானமா நிதானமா கொடுங்க அர்த்தபான், பிரச்சனை இல்லை. ரைட். பிரியமான பிள்ளைகளே, இந்த அரசன் இயேசுவை தேடி வந்தான். இங்க வாங்க தம்பி, இங்க வாங்க. விண்மீன் மறைந்தது, இவர் வழியை மறந்தார். வழியை மறந்துட்டாரு. ஆனா கையில பரிசு இருந்தது, நிறைய ஆபரணம் இருந்தது, நிறைய பொருள் இருந்தது, கிரீடம் இருந்தது, எல்லாம் கையில இருந்தது. அதை கையில வச்சுக்கிட்டு மெசியா எங்க இருக்கிறாரு, மெசியா எப்படி இருப்பாரு, அவரை நான் பார்க்கணுமே, அவருக்கு நான் கொடுக்கணுமேன்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கிறாரு. வர வழியில ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் ஒன்றாய் சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்றாய் சேர்ந்து ஒரு வாலிப பெண்ணை அடிச்சு உதைச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க. அப்ப அர்த்தவான் பார்க்கிறாரு, என்னையா நடக்குதுங்க, அந்த பிள்ளையை ஏன் அடிக்கிறீங்க? அப்பதான் சொல்றாங்க, இந்த பிள்ளையினுடைய தகப்பன் வாங்கிய கடனை அவள் கட்ட முடியாமல் இருக்கிறார், அவள் கட்ட முடியாமல் இருக்கிறாள். ஆனால எங்களுடைய சட்டப்படி இவளை நாங்கள் அடித்து இழுத்து சென்று தண்டனை கொடுக்க வேண்டும். அர்த்தபான் பார்க்கிறாரு, என்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சத்தை அவர்கிட்ட கொடுத்துருவோம். கொடுத்தார். வருகிறார். அதுக்குள்ளே ஆறு மாசம் ஆயிட்டு. தேடி தேடி பார்க்கிறாரு, சுத்தி சுத்தி பார்க்கிறாரு, எங்கேயுமே மெஸ்ஸியா கிடைக்கல. திரும்பவும் போய் கேட்கிறாரு, விண்மீன் எழுந்ததா, மெஸ்ஸியா இருக்கிறாரா? யாருமே சொல்லலை. மெஸ்ஸியானா யாருன்னே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி எல்லாரும் மறுத்துட்டாங்க. தேடி தேடி அலைகிறார். வழுகிற எல்லா வழியிலும் ஒவ்வொரு பொருளாய் கொடுத்து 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 பலருடைய வாழ்வை உயர்த்துகிறார். கரங்களை தட்டி. பிரியமான பிள்ளைகளே, பல இடங்களில் எல்லாரையும் பார்த்து பார்த்து இவர் மெஸ்ஸியாவாக இருப்பாரா, இந்த இடத்துல மெஸ்ஸியா இருப்பாரா என்று தேடி தேடி அலைந்த வேளையில அவர் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, வேதனைப்படுறாங்களோ, பாதிப்போடு இருக்கிறார்களோ, கடனோடு இருக்கிறார்களோ, சுமையோடு இருக்கிறார்களோ, சொல்ல முடியாத வேதனையோடு இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாருக்கும் ஆறுதல் கொடுக்கிற ஒரு ஞானியாய் மாறியிருந்தார் இந்த அர்த்தபான். கரங்களை தட்டி. பிரியமான பிள்ளைகளே, கடைசியாய் இந்த அர்த்தபான் இயேசுவை ஒரு நாள் சந்தித்தார். கடைசியாய் இந்த அர்த்தபான் இயேசுவை ஒரு நாள் சந்தித்தார். அது எங்க தெரியுமா? கொல்கொதா மலையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இழுத்து கொண்டு போறாங்க. இவர் பார்க்கிறாரு, எல்லாம் இல்ல, கொண்டு வந்த பரிசு இல்ல, தங்கம் இல்ல, ஆபரணம் இல்ல, கொண்டு வந்த கிரீடம் இல்ல, பரிசு இருந்து எல்லாமே காலியாயிட்டு, பணம் போச்சு, முத்து போச்சு, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. வெறும் மனிதராய் இந்த அர்த்தபான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவை சுமந்து கொண்டு சென்று கொண்ட வழியிலே சந்திக்கிறார்.
வழியிலே சந்தித்த பொழுது கேட்கிறாரு, இங்க என்ன நடக்குது, யார் இவர், எதுக்காக இவர் அடிச்சு கூட்டு போறாங்க? இவர் தான்ப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இவர் தான் இயேசு. இவர் வந்து என்ன சொல்றது, இறைமகனா இருந்தாரு, இந்த ஊர்ல பிறந்தாரு, இப்படி ஞானிகள்லாம் வந்தாங்க, அவருக்கு பரிசெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்ல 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 அர்த்தபானுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். என்ன தெரியுமா? இவரை தானே தேடி தேடி வந்தேன், இவரை தானே பார்க்கணும்னு சொல்லி நான் ஓடி ஓடி அலைஞ்சேன். ஒரு வருடம் இரண்டு வருடம் இல்லையே, முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த இயேசுவை காண நான் தேடிக்கொண்டிருக்கிறேனே, என்னால் தேட முடியவில்லையே, எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி பிரியமான பிள்ளைகளே, அர்த்தபான் உள்ளத்திற்குள்ளாய் ஒரு பெரிய மகிழ்ச்சியை சந்தித்தார். ஒரு வயது குழந்தையாய் பிறந்த குழந்தையாய் சந்திக்க வேண்டிய இயேசுவை முப்பத்தி மூன்று வயதில் சிலுவை சுமந்து கொண்டிருந்த பொழுது இந்த அர்த்தபான் சந்தித்தார். சந்தித்த அர்த்தபான் இயேசுவை பார்த்து அழகாய் பேசினார். இயேசுவே, நீங்க குழந்தையா இருக்கும்போது உங்களை பார்க்கணும்னு சொல்லி வந்தேன், நீங்க குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு பரிசு கொண்டு வந்தேன், நீங்க குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது கொடுக்கலான்னு சொல்லி கொண்டு வந்தேன். இப்ப என்கிட்ட எதுவுமே இல்லையே, இப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் காணாம போயிட்டு, எல்லாம் மறைஞ்சு போயிட்டு, எதுவுமே இல்லாம ஆனது. ஒருவர் எடுத்து வாசியுங்கள் பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது இறை வார்த்தை.
அவர், இவர் மிகச் சிறியவராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் என பதிலளிப்பார்.
ம் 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 பாருங்கள் பிள்ளைகளே, சின்னஞ்சிறியவர்களுக்கு, கஷ்டப்படுகிறவர்களுக்கு, வேதனைப்படுகிறவர்களுக்கு, பாதிப்போடு இருக்கிறவர்களுக்கு, சுமையோடு இருக்கிறவர்களுக்கு, அநியாயமாய் தண்டிக்கப்படுகிறவர்களுக்கு, வீழ்த்தப்பட்டவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, ஒதுக்கப்பட்டவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் நாம் ஒரு சிறிய காரியத்தை செய்கிறோமோ அதை யாருக்கு செய்திருக்கிறோம்? இயேசுவுக்கே செய்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து கொண்டு சிலுவை சுமந்து கொண்டு சென்று கொண்டிருந்த பொழுது அர்த்தபானை சந்தித்த பொழுது அர்த்தபானின் கேள்விக்கு அழகாய் பதில் கொடுத்தார். யாரையா சொன்னா நீ எனக்கு பரிசு தரலன்னு சொல்லிட்டு? மற்ற ஞானிகள்லாம் வந்தாங்க, மற்ற அறிஞர்கள்லாம் வந்தாங்க, மற்ற ராஜாக்கள்லாம் வந்தாங்க, தங்க கையில் இருக்கிற பரிசை கொடுத்தாங்க, போயிட்டாங்க. ஆனா நீ பரிசையும் கொடுத்தாய், உன் கிரீடத்தை கொடுத்தாய், உன் கையில் இருந்த ஆபரணங்களை கொடுத்தாய், உன் கழுத்தில் இருந்த ஆபரணங்களை கொடுத்தாய், எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு இன்றைக்கு வெறுமையாய் இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? இன்றைக்கு வெறுமையாய் இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? பிரியமான அர்த்தபான், நீ என்னை உனக்கு சொந்தமாக்கி இருக்கிறாய் என்று சொன்னாராம். கரங்களை தட்டி. Thank you. God bless you.
பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்தில் நாம் எப்படிப்பட்ட ஒருவராய் மாறப்போகிறோம், எப்படிப்பட்ட ஒரு நபராய் வாழ ஆரம்பிக்க போகிறோம், சிந்தித்து பாருங்கள். இந்த மூன்று ராஜாக்கள் வந்தாங்க, பரிசு கொடுத்தாங்க, சந்தோஷமா போயிட்டாங்க. நான்காவதான மனிதன் தேடி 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 அலைந்து கொண்டே இருந்தான். கிடைக்கிற வரையில், பார்க்கிற வரையில் அலைந்து கொண்டே இருந்தான். வரலாறு அழகாய் கூறுகிறது, இயேசுவை சந்தித்த அந்த வேளையில் அர்த்தபான் வயது முதிர்ந்தவராய் இருந்தார். அர்த்தபான் வயது முதிர்ந்தவராய் இருந்தார். ரொம்ப வீக்கான ஒரு உடலோடு இருந்தார். ஆரோக்கியமானவராக கூட இல்லை, ரொம்ப வீக்கா இருந்தாரு, ரொம்ப சிம்பிளா இருந்தாரு. பலவிதமான உடல் சுகவீனத்தோடு கூட அவர் காணப்பட்டார் என்று வரலாறு கூறுகிறது. பிள்ளைகளே, இறுதி மூச்சு வரையிலும் ஆண்டவரை சந்திக்க வேண்டும் என்கிற ஏக்கம், தாகம் அந்த மூன்று ஞானிகளுக்குள்ளாய் இருந்ததோ இல்லையோ, அர்த்தபானுக்குள்ளாய் அதிகமாய் இருந்தது. அர்த்தபானுக்குள்ளாய் அதிகமாய் இருந்தது. அர்த்தபானுக்குள்ளாய் அது ஆழமாய் இருந்தது. அர்த்தபானுக்குள்ளாய் அது நிறைவாய் இருந்தது. இந்த அர்த்தபானினுடைய மகிமையை, அர்த்தபானினுடைய ஆசீர்வாதத்தை உள்வாங்கியவராக, அதை புரிந்து கொண்டவராக ஒரு பக்தன் அழகாய் பாடுவான். ஞானியாய் நான் இருந்தாலோ பொரு பொன்னும் வெள்ளி நான் தருவேனே, ஞானியாய் நான் இருந்தாலோ வெறும் பொன்னும் வெள்ளி நான் தருவேனே, வெள்ளை போலம் தூபவர்க்கம் அள்ளி அள்ளி தருவதற்கு, வெள்ளை போலம் தூபவர்க்கம் அள்ளி அள்ளி தருவதற்கு என்னில் ஒன்றும் இல்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்னில் ஒன்றும் இல்லை ஐயா, எல்லாம் என் இயேசுவே. என்ன கொடுப்பேன் என் இயேசுவுக்கு, ஜீவ பலியாக என்னை ஏற்றுக்கொள்ளும் ஏசையரே. Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
Ave Maria.
Hallelujah.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசு வாழ்க, மரியே வாழ்க.
இயேசு வாழ்க, மரியே வாழ்க.
இயேசு வாழ்க, மரியே வாழ்க.
இயேசு வாழ்க, மரியே வாழ்க.
பிரியமான பிள்ளைகளே, பல நேரங்களில் பல சூழ்நிலைகளில் அடுத்தவருக்கு கொடுத்து உதவ நம்மிடத்திலே பணம் இல்லாமல் இருக்கலாம், பொருள் இல்லாமல் இருக்கலாம், அர்த்தபானை போல நிறைய செல்வங்கள் நம்மிடத்திலே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆறுதலான வார்த்தை நம்மால் கொடுக்க முடியும். ஆசீர்வாதமான வார்த்தைகளை நம்மால் கொடுக்க முடியும். பல இடங்கள்ல பல சூழ்நிலைகள் நீங்க நோட் பண்ணியிருப்பீங்க, உங்க காதால கூட கேட்டிருப்பீங்க, ஐயோ வந்துட்டாளா, என்ன பிரச்சனையை கிளப்ப போறாளோ தெரியலையே.
வந்து இறங்கிருச்சு. இத்தோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் மேல் படியில் நம்ம ஆளுங்க அழகாக சொல்லுவாங்க, சைத்தான் சைக்கிளில் வருது. எப்படி வருது? சைத்தான் சைக்கிளில் வருது. பிரியமான பிள்ளைகளே, ஒரு நிகழ்வோ ஒரு நன்மையான காரியமோ ஒரு ஆசீர்வாதமான காரியமோ அல்லது ஒரு குடும்பத்தில் பிரச்சனையோ குழப்பமோ போராட்டமோ வித்தியாசமான சங்கடத்திற்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த இடத்துல நான் போய் ஆறுதலை கொடுக்கிற ஒருவராய் இருக்கிறேனா, தேறுதலை கொடுக்கிற ஒருவராய் இருக்கிறேனா, உற்சாகமாய் மாற்றுகிற ஒருவராய் இருக்கிறேனா, அல்லது குழப்பத்தை, போராட்டத்தை, பிரச்சனையை, சுமையை அதிகப்படுத்துகிற ஒருவராய் இருக்கிறேனா? சிந்தித்து பாருங்கள். என் வாழ்வு அர்த்தபானின் வாழ்வாய் மாற வேண்டும். என் குடும்பம் அர்த்தபானின் குடும்பமாய் மாற வேண்டும். பொருள் கொடுப்பதில் மட்டுமல்ல, பணம் கொடுப்பதில் மட்டுமல்ல, ஆறுதலாய் பேசுவதில், அன்பாய் பழகுவதில், வித்தியாசமான உற்சாகமான வார்த்தைகளை பகிர்ந்து கொடுப்பதில் நான் அர்த்தபானை போல மாற வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த திருக்காட்சி பெருவிழாவை நான் கொண்டாடி இன்னைக்கு பொங்கல் மாறி மாறி நாம சமைச்சு சாப்பிட்டு பலனே இல்லாமல் போகும். ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், என் அன்பு மகனே மகளே, நீ அர்த்தபானை போல மற்றவருக்கு ஆசீர்வாதமாய், ஆரோக்கியமாய், வல்லமையாய், நிறைவாய் மாறுவாயா? உன்னை மாற்றிக்கொடு, உன்னை மாற்றிக்கொடு. நீ மாற்றி கொடுப்பாய் என்றால் பலரின் வாழ்வு உன்னால் கட்டி எழுப்பப்படும். பலரின் உள்ளம் உன்னால் ஆறுதல் அடையும், தேறுதல் அடையும், நிறைவை காணும், உற்சாகத்தை காணும். அது வல்லமையான பாதையில் வழிநடத்தப்படும். என்றைக்கு ஒருவருடைய வாழ்வோ, ஒருவருடைய குடும்பமோ, ஒருவருடைய நிலையோ கீழே விழுவதற்கு, கீழே தள்ளப்படுவதற்கு நான் காரணமாய் மாறுகிறேனோ, என் வாயின் வார்த்தைகள் காரணமாய் மாறுகிறதோ, என் செயல்கள் காரணமாய் மாறுகிறதோ, என் பார்வை காரணமாய் மாறுகிறதோ, பிரியமான பிள்ளைகளே, இந்த திருக்காட்சி பெருவிழாவிலே நான் கொண்டாடவே இல்லை, ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை நான் பெறவே இல்லை, நான் வித்தியாசமாய் எதிராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த திருக்காட்சி பெருவிழாவின் ஆசீர்வாதத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று அர்த்தம். ஆசீர்வாதம் தேவையா தேவையில்லையா? தேவையா தேவையில்லையா? கொஞ்சம் பேருக்கு தான் தேவை போல. தேவையா தேவையில்லையா? தேவையா தேவையில்லையா? இயேசுவின் பிள்ளைகளே, இயேசுவின் பிள்ளைகளே, நீங்க மட்டும் சொல்லுங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேவையா தேவையில்லையா? ஆ, இன்றைக்கு ஆண்டவரின் ஆசீர்வாதம் நமக்கு தேவை என்றால், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்தில் தேவை என்றால், பிரியமான பிள்ளைகளே, நான் அர்த்தபானாய் மாற வேண்டும், மாற்றியாக வேண்டும். என் வாழ்க்கை சூழ்நிலையை நான் மாற்றி அமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த திருக்காட்சி பெருவிழாவின் ஆசீர்வாதத்தை நான் உரிமையாக்க முடியும். ஒரே ஒரு நிமிடம் கண்களை மூடுவீர்களா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர் கரத்தில் நம்மை நம் வாழ்வை ஒப்பு கொடுத்து கண்களை மூடியவர்களாய், கொடுப்பதன் இன்பம் பெறுவதில் இல்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. கொடுப்பதன் இன்பம் பெறுவதில் இல்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. சரணடைந்தேனே, சரணடைந்தேனே, ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். சரணடைந்தேனே, சரணடைந்தேனே, ஆவியே உம்மிடம் சரணடைந்தேன். எங்கள் அன்பான தந்தையே, எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த திருக்காட்சி பெருவிழாவிலே மாற்றுவீராக. அர்த்தபானை போல கொடுத்து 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 உம்மை உரிமையாக்கிக் கொள்கிறவர்களாக, உம்மை ஆதாயமாக்குகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை மாற்றுவீராக. எங்கள் குடும்ப சூழ்நிலைகள் மாற்றமடைவதாக. அப்பா, உம்முடைய அன்பும் இரக்கமும் ஆதரவும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. ஆறுதல் வார்த்தைகளை, தேறுதல் வார்த்தைகளை, கட்டி எழுப்புகிற வார்த்தைகளை, உருமாற்றுகிற உருகொடுக்கிற வார்த்தைகளை நாங்கள் எங்களோடு பழகுகிறவர்களோடு, எங்களோடு வாழுகிறவர்களோடு, நாங்கள் சந்திக்கிறவர்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசிர்வதிப்பீராக.
எங்கள் வாயின் வார்த்தைகள் பலரை கட்டி எழுப்புவதாக, எங்கள் அசைவுகள் பலரை உருவாக்குவதாக, எங்கள் செயல்கள் பலருக்கு முன் உதாரணமாய் மாறுவதாக, எங்கள் ஒவ்வொருவருடைய நிலைமையும் பலருக்கு சாட்சியாய் இருப்பதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காக பரிந்து பேசுங்க. இயேசுவின் பெயரால் ஆமென்.